வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், சரிங்களா? ஒரு லைக் பண்ணி விட்ருங்க, சரிங்களா? நம்ம சேனலை பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? இன்றைக்கி அடுத்த ரிசல்ட் வந்து 427. ஒரு நம்பரில் ஃபுல் வின்னிங் நம்ம விட்டுருப்போம், மிஸ் பண்ணியிருப்போம், சரிங்களா? 327 கொடுத்துருப்போம்னு நினைக்கிறேன். பாக்ஸ்லேயும் ஒரு நம்பர் மிஸ் ஆயிடுச்சு, 3 நம்பர் கொடுத்ததுலேயும் ஒரு நம்பர் மிஸ் ஆயிடுச்சு. இல்லாட்டி இன்றைக்கி ஃபுல் வின்னிங்கு நம்ம சேனலை வெற்றியை கொடுத்துருப்போம், மிஸ் ஆயிடுச்சு, சரிங்களா? அதனால சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப மிஸ் ஆயிடுச்சு. இல்லாட்டி இன்றைக்கி ஃபுல் வின்னிங் நம்ம சேனலில் கொடுத்துருக்கலாம், மிஸ் ஆயிடுச்சு. 26ஆம் தேதி 12வது மாதம் 553 குழுக்கள் நம்பர், சரிங்களா? கார்னியா ப்ளஸ் அதுக்குள்ளே கெஸிங்க தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம், சரிங்களா? வியாழக்கிழமை நடைபெறப்போருக்கு கெஸிங்க தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆள் போர்டு விளையாடுங்களை பாருங்கள். 5ஆம் நம்பரையும் 7ஆம் நம்பரையும் நம்ம எடுத்துருக்கோம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆள் போர்டு விளையாடுங்களா, 5ஆம் நம்பரையும் 7ஆம் நம்பரையும் நம்ம கொண்டு வந்திருக்கோம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இந்த 2 நம்பருமே கேமில் இறங்கினாலும் இறங்கலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
ஏ போர்டில் பாருங்கள், 7ஆம் நம்பரையும் 5ஆம் நம்பரையும் எடுத்திருக்கோம். பி போர்டு 6ஆம் நம்பரையும் 0வும் எடுத்திருக்கோம். சரிங்களா? சி போர்டு 4ஆம் நம்பர் மட்டும்தான் எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 3 நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 3 5 3 7 504. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 3 நம்பர் விளையாடுங்க. 3 செட்டுத்தையும் நம்ம கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 4 நம்பர் விளையாடுங்க பாருங்கள்.
நாலு நம்பரு விளையாடுறீங்க பாருங்கள். 60 64 35 86 75 04 57 77. சரிங்களா? நாலு நம்பர் விளையாங்க, நாலு செட்டு எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். 00 17 71 45 54 20. சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறாங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
பாட்சில் பாருங்கள், 547 பாட்ச், 200 பாட்ச், 226 பாட்ச். சரிங்களா? நம்பர் உள்ளவே நல்ல நல்ல கணிச்சு தான் நம்பருக்கு கிசிங்கி எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அதனால சொல்கிறேன், பாட்சில் வந்து ஏதாச்சும் ஒரு செட்டு கேமில் இறங்கிரும். நான் கொடுத்தா ஓரளவுக்கு இறங்கணும் உங்களுக்கும் தெரியும், நீங்களும் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அதனால் சொல்கிறேன், நம்ம வந்து ஓரளவுக்கு வின்னிங் கொடுப்போம், மிஸ் ஆகாது தெரியும். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஒரு லைக் பண்ணி விட்ருங்க, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணனால நம்ம சேனலை நீங்கள் வந்து இவ்வளோ நேரம் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா நம்ம பாட்சிலேருந்து ஏதாச்சும் ஒரு செட்டு வரும், பார்த்து நிதானமாக விளையாடுங்க. சரிங்களா?